டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நம்மளுடைய ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டயபெட்டிக்கில் இன்றைக்கி சஃபர் ஆகிட்ருக்காங்க. அதுக்கு டேப்லெட் எடுக்கிறாங்க. ஸோ லைஃப் லாங் ஒரு டேப்லெட் டிபெண்டில் இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த டேப்லெட் எடுத்தாலும் அதனால் வரக்கூடிய பாதிப்புகளை அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளமாக இருக்கட்டும், நரம்பு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இல்லை கண் பார்வை சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாமே அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்போது என்னென்னா, ஸோ நம்ம இன்றைக்கி வந்து டயபெட்டிக்காக நம்ம இப்போ டேப்லெட் எடுத்தோம் அப்படின்னா, இப்போ அது வந்து அந்த நம்ம அந்த டயபெட்டிக்கோடைய மெயின் இஷ்யூஸை சார்ட் அவுட் பண்ணுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ நம்ம வந்து அந்த டயபெட்டிக்கில் வந்து வரக்கூடிய ப்ளட்டில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை சரி பண்ணுறதுக்கு தான் அந்த டேப்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பயன்படுது. பட் அது டேப்லெட் அவசியமான கண்டிப்பாக அவசியம். ஏன்னா நமக்கு நம்ம பிரச்சனைகள் பெருசாகாமல் பாதுகாத்துக்கிறது ஸோ அந்த டேப்லெட் தான். ஸோ அப்படி இருக்கச்சு நம்ம அந்த டேப்லெட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஆனால் அந்த டேப்லெட்லேருந்து விடுபடுறதுக்கு சொல்யூஷன் கிடைக்காதா, ஸோ இன்றைக்கி நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடையாதா அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் என்னென்னமோ ப்ராசஸ், என்னென்னமோ யார் எது சொன்னாலும் எல்லாத்தையும் தேடி தேடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ரிசல்ட்ஸ் அவங்களால எடுக்க முடியல. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா my success vibe அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக ஆன்டி டயபெட்டிக் ப்ராடக்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கோடார் ப்ளஸ். ஸோ இந்த ஸ்கோடார் ப்ளஸ் அப்படிங்கிற இது வந்து இன்னும் இது வந்து கேப்சூல் ஃபார்மேட்டில் இருக்கும். இது கம்ப்ளீட் ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட். இது எதுலேருந்து செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கார்லிக்லேருந்து செய்கிறாங்க, பூண்டு. அப்போ பூண்டுலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் செய்கிறாங்க. இப்போ இந்த பூண்டில் இருக்கக்கூடிய ஒரு பயோமாலிக்யூல்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்சுலினை உற்பத்தி பண்ணுறதுக்கும் அதே சமயம் அந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து சப்போர்ட் பண்ணுது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பூண்டில் ரொம்ப குறைவான அளவு தான் அந்த பயோமாலிக்யூல்ஸ் அவைலபிளாக இருக்குது. அப்போ நம்ம உடலை அது வந்து மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து அந்த பயோமாலிக்யூல்ஸ் தேவை அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஸோ 4 கிலோ பூண்டு சாப்பிட்ணும். அது கண்டிப்பாக யாராலையுமே ஸோ சாத்தியம் இல்லை. ஸோ அதனால் ஒரு நிறுவனம் அதை அழகாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பயோமாலிக்யூல்ஸை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்து அதை என்ரிச் பண்ணி ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப்சூல் ஃபார்மேட்டில் ஸோ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எவ்ரிடே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ஒரு கேப்சூல், அதே போல் நைட்டு டின்னர் முடிச்சுட்டு ஒரு கேப்சூல். ஒரு நாளைக்கு நம்ம 2 கேப்சூல் எடுக்கணும். இந்த ஒரு கேப்சூல் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 kg garlic சாப்பிட்டதுக்கு சமம், பூண்டு சாப்பிட்டதுக்கு சமம். அப்போ யோசிச்சு பாருங்கள், காலையில் ஒரு கேப்சூல், சாயந்தரம் ஒரு நைட் ஒரு கேப்சூல் அப்படிங்கும்போது 4 கிலோ பூண்டு சாப்பிட்டா என்ன பலன் கிடைக்குமோ அது 2 கேப்சூலில் நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்போ அந்தளவுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைலி என்ரிச்டு ப்ராடக்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கோடார் ப்ளஸ். ஓகே, இப்போ இந்த ப்ராடக்ட் சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ப்ராடக்ட் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது மந்த் பை மந்த் வந்து உங்களுடைய டயபெட்டிக் கண்ட்ரோல் ஆகி நீங்கள் ஒரு நார்மல் பர்சன் மாதிரி வந்து ரிவர்ஸ் ஆகிறத வந்து உங்களால் ஸோ உணர முடியும். இது வந்து ஜஸ்ட் லைக் that நம்ம ஓரலாக பேசிட்டு போகிறது கிடையாது. ஆல்ரெடி இது வந்து பார்த்திங்கன்னா கிளினிக்கலி ப்ரூவன் ப்ராடக்ட். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிளினிக்கல் ஸ்டடியில் இந்த ப்ராடக்ட்டு ஸோ ரெகுலராக டயபெட்டிக் பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மெட்ஃபார்மின் டேப்லெட் எடுப்பாங்க. நம்மளோட கிளினிக்கல் ஸ்டடியே எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெட்ஃபார்மின் டேப்லெட்டோட இந்த சப்ளிமெண்ட்டை நீங்கள் எடுக்கும்போது உங்களோட ஹெல்த்தில் எப்படியெல்லாம் வந்து சேஞ்சஸ் நடக்குது அப்படிங்கிறத நம்முடைய ஸோ கிளினிக்கல் ஸ்டடியே. ஸோ இந்த கிளினிக்கல் ஸ்டடியில் ஸோ ஃபைனலாக வந்து ரிசர்ச் டீம் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கேப்சூல் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது ஒரு 6 to 8 மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் அலோபதி டேப்லெட்லேருந்து உங்களால் ஸோ வெளியில் வர முடியும். 80% வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சக்ஸஸ் ரேஷியோ இருக்குது அப்படிங்கிறத கிளினிக்கலி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது ஒன்று. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 80% பீப்புள்லையும் 50% பீப்புள் வந்து பார்த்திங்க அப்படின்னா டயபெட்டிக் ரெமிஷனே ஆயிருக்காங்க அப்படிங்கிறதையும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ Diabetic Remission அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ க்யூருக்கும் ரெமிஷனுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இப்போ வந்து க்யூருங்கிறது ஒரு நோய் இருக்கும், அதை நம்ம சரி பண்ணிடலாம். பட் ஆனால் இது வந்து டயபெட்டிக் அப்படிங்கிறது நம்மளோட லைஃப் ஸ்டைல்னால வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு இஷ்யூ. அப்போ இப்போ நம்ம இந்த கேப்சூல் நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உங்களுடைய டயபெட்டிக் ரெமிஷன் ஆகிடும். That means நீங்களும் நார்மல் பர்சன்ஸ் மாதிரி ஸோ உங்களுடைய லைஃப் ஸ்டைலை ரன் பண்ண முடியும். அதே சமயம் சரியாயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் திரும்ப அதே போல் ஓவர் எக்ஸஸ் சுகர் எடுக்கிறதும், சரியான நேரத்துக்கு ஃபுட் எடுக்காமல், சரியாக தூங்காமல் திரும்ப உங்கள் லைஃப் ஸ்டைலை வந்து நீங்கள் வந்து அந்த இஷ்யூக்குள்ளே கொண்டு போனீங்க அப்படின்னா திரும்ப நீங்கள் வந்து அந்த டயபெட்டிக்கை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி இருக்கிறச்ச உங்களுக்கு எந்த அலோபதி டேப்லெட்ஸும் இல்லாமல் ஒரு நேச்சுரல் வேலை உங்கள் டயபெட்டிக்கை கண்ட்ரோலிங்காக கொண்டு போகிறதுக்கான ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஸ்கோடார் ப்ளஸ்ஸு. இது வந்து இந்தியாவிலையும் யூஎஸ்ஏலும் பேட்டன்டான ஒரு product. So clinically proven product. So நல்லா யோசிச்சு பாருங்கள், இது வரைக்கும் கிளினிக்கலி ப்ரூவ் பண்ண ஒரே ஒரு சப்ளிமெண்ட் ப்ராடக்ட் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக கிடையாது எங்கேயுமே. ஸோ அப்படி இருக்கிறச்ச இந்த நிறுவனம் ஸோ கிளினிக்கலி ப்ரூவ் பண்ணி ஒரு ப்ராடக்டை ஸோ இன்றைக்கி நம்ம சமுதாயத்தோட ஆரோக்கியத்துக்காக ஸோ கொண்டு வந்திருக்கு. ஸோ உண்மையிலேயே இந்த ப்ராடக்ட் பற்றின இன்ஃபர்மேஷனை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ஸோ பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். காரணம், இன்றைக்கி அவ்வளோ பேர் அவசரப்பட்டுருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா அவங்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்க போகிறோம். ஸோ அப்போது டெஃபினட்டாக அவங்க லைஃப்பும் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் அவங்களை கொண்டு போய் சேர்க்கறது மூலிமா பல வாழ்த்துக்களோட டெஃபினட்டாக உங்களோட லைஃப்பும் ஸோ நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட ஸோ நான் உங்கள்கிட்ட விடைபெறேன். ஸோ ஃபைனலாக ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இது கூட. ஸோ நம்ம கிளினிக்கல் ஸ்டடி எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கு. ஸோ உங்களுக்கு திரும்ப அதை அந்த டாக்குமெண்ட் ஃபுல்லாகவே நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் கிளியராக உங்களுக்கே புரியும். ஸோ அப்புறம் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை டயபெட்டிக் பீப்புளுக்கும் இது ஒரு வரமாக போய் சேரட்டும். Thank you friends.